இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செவ்வாய்க்கிழமை ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் நல்ல சீடர்களாக, சீடத்தியாக வாழ நாம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி என்று அழைக்கின்றார். கனடா நாட்டையும் அமெரிக்க நாட்டையும் இணைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி நயகரா நீர்வீழ்ச்சி. அதன் மேல் மெல்ரோசா என்ற பாலம் அமைத்திருக்கின்றார்கள். இந்த பாலம் கட்டுவதனுடைய வரலாறு இன்றைய நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முதலில் ஒரு பட்டத்தை விட்டார்களாம். அதற்கு பிறகு அந்த பட்டத்தின் வழியாக கயிறு இணைக்கப்பட்டதாம். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டத்தோடு கயிறு விட்டு அக்கறையை அடைய செய்து இந்த மெல்ரோசா என்ற பாலம் நயகரா நீர்வீழ்ச்சிக்கு மேல் இந்த இரண்டு நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாலமாக, வரலாற்று பாலமாக இந்த நாளிலும் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. தொடக்கம் சிரமமாக இருந்தாலும் அதனுடைய முடிவு பிரகாசமாக இருக்கும். எல்லாமே எந்த ஒரு தொடக்கமும் சிறிதளவிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஆண்டவரும் தன்னுடைய 12 சீடர்களை நியமிக்கின்றார் தன்னுடைய பணி ஆற்றுவதற்காக, தன்னுடைய நற்செய்தியை போதிப்பதற்காக. அவர் செய்த அந்த குணப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை வல்லமையும் இந்த 12 சீடர்களுக்கும் கொடுத்தார். பிரியமான சகோதர சகோதரி, நம்முடைய மனிதர்களை 20 60 20 என்று பிரிக்கின்றார்கள். முதல் 20 எப்போதுமே கெட்டது நினைக்கக்கூடிய நபர்கள், அநியாயம் பண்ணக்கூடிய நபர்கள், கெடுதல் நினைக்கக்கூடியவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், அடுத்தவர்களை தரைக்குறைவாக மனிதநேயமற்ற அந்த 20%. இன்னொரு 20% நல்ல மக்கள், நல்லதே நினைப்பவர்கள், மக்கள் எல்லோரும் நலம் பெற்றும் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள் என்று இந்த 20%. மீதம் இருக்கக்கூடிய அந்த 60% மதில் மேல் இருக்கக்கூடிய பூனையை போல, மதில் மேல் இருக்கக்கூடிய அந்த பூனை எங்கிட்டும் ஜம்ப் பண்ணலாம், எங்கிட்டும் ஜம்ப் பண்ணலாம். அதற்கு ஒரு நிலை அல்ல, அதற்கு ஒரு நிரந்தரம் அல்ல, அதற்கு எந்த ஒரு யோசனையும் இல்லை. அது எங்க வேணாலும் தாவி போகலாம். மக்களும் இப்படித்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் இந்த நல்லவர் பக்கமும் சாய்வார்கள், கெட்டவர் பக்கமும் சாய்வார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில ஆண்டவர் அந்த 12 சீடர்களை தேர்வு செய்து நீங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும், மற்றவர்களையும் நல்லவர்களாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர் நற்செய்தியை போதிக்கவும் அடுத்தது குணப்படுத்தக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் இந்த 12 சீடர்களுக்கு கொடுக்கின்றார். அந்த வரிசையில நீங்களும் நானும் இடம் பெற்றிருக்க வேண்டும். இறைவனுடைய வார்த்தையை போதிப்பதிலும் அந்த குணப்படுத்தக்கூடிய அந்த பணியிலும் நாம் இருக்க வேண்டும். அது வீடாக இருக்கலாம், பணித்தளமாக இருக்கலாம், அல்லது எங்கு சென்றாலும் எந்த நிலையிலும் இறைவனுடைய வார்த்தையை அந்த அன்பை மையப்படுத்தி பேசுவதும் மற்றும் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது மன ரீதியான, உடல் ரீதியான, அது சமூக ரீதியான வியாதியாக இருந்தாலும் நாம் குணப்படுத்தக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும். குணமளிப்பது மட்டும்தான் வேலையாக இருக்க வேண்டும். காயப்படுத்துவதல்ல, அவமானப்படுத்துவதல்ல, அல்லது அசிங்கப்படுத்துவதல்ல, மாறாக குணப்படுத்த வேண்டும். ஒரு ஆறுதலான வார்த்தை, ஆறுதலான செயல், ஆறுதலான மனநிலை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் அது மிகையாகாது. இந்த நாளில ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவரிடம் இதை எதிர்பார்க்கின்றார். அதற்குரிய வாழ்வு, அந்த உண்மையான சீடனாக சீடத்தியாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் ஆற்றலும் வல்லமை மிக்கவர். இதோ நாங்கள் மதில் மேல் இருக்கக்கூடிய பூனையைப் போல் அல்ல, மாறாக நாங்கள் அந்த 20% நல்லது நினைக்கின்றார்களே, நல்லது செய்கின்றார்களே, நன்மை நிறைந்தவர்களாக இருக்கின்றார்களே, பாசிட்டிவான எனர்ஜி கொண்டவர்களாக இருக்கின்றார்களே, அவர்களைப் போல நாங்களும் எங்கு சென்றாலும் இணைக்கும் பாலமாக உருவாக்கக்கூடிய உறவை உருவாக்கக்கூடிய, வளப்படுத்தக்கூடிய, திடப்படுத்தக்கூடிய, உறுதிப்படுத்தக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.